ஹலோ மக்களே, ரொம்ப சிம்பிளாக ரொம்ப டேஸ்டியான ஒரு சட்னி தான் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த சட்னி ரெடி பண்ணுறதுக்கு நமக்கு வெங்காயம் தேவைப்படாது. தக்காளி, பூண்டு, காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, அவ்வளோதாங்க இந்த சட்னி ரெடி பண்ணுறதுக்கு. ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுதாங்க பொருள். கண்டிப்பாக பார்த்துக்கோங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஆஃபீஸ் போகிறவங்க, வேலைக்கு போகிறவங்கெல்லாம் இந்த சட்னியை சீக்கிரமாக செஞ்சிடலாம். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இந்த கடாயில் நான் முறுக்கு சுட்டேன். ஸோ அதிலே கொஞ்சம் எண்ணெய் இருந்துச்சு. ஸோ அந்த கடாயிலே நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு அளவுக்கு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இந்த எண்ணெயோடு போட்டுருங்க. அப்புறமா காரத்துக்கு தகுந்த போல் மிளகாய் எடுத்துக்கோங்க. நான் குழந்த வச்சுக்கிறதுனால நாலு அஞ்சு மிளகாய் தான் எடுத்திருக்கேன். ஸோ அடுத்ததாக பார்த்திங்கன்னா இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற நல்லா பழுத்த தக்காளி பழம் ஒரு நாலு தக்காளி பழத்தையும் இதோடு சேர்த்துக்கலாம். தக்காளியோட பச்சை வாடை கண்டிப்பாக போகணும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மல்லி இலையும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நான் புளியில் வந்து கொஞ்சம் கொட்டை இருந்துச்சு, அதை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு தண்ணியில் ஊற வச்சு கொஞ்சமாக எடுத்துருக்கிறேன். அதையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக உப்பும் போட்டுக்கோங்க. நான் எப்போவுமே இந்த மாதிரி வதக்கும் போது உப்பு சேர்ப்பேன். ஏன்னா சீக்கிரமாக நமக்கு குக்காகி கிடைக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இதோடைய நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிடுங்க. வதக்கின பிறகு சட்னி அரைங்க. அப்போ தான் மணமும் ருசியும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லாவே இப்போ ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ பார்த்தாலே தெரியும் நல்லா வதங்கி வந்துடுச்சு. ஸோ நம்ம இதில் வந்து வெங்காயம்லாம் சேர்க்க போகிறதில்ல. இப்போது இதை வந்து நல்லா ஆற வச்சிட்ட பிறகு நான் வந்து குட்டி மிக்சி ஜாரில் தான் அரைக்க போகிறேன். ஏன்னா கொஞ்சமாக தான் வந்துச்சு. ஸோ இப்போ உங்களுக்கு அளவு எப்படி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தக்காளி, பூண்டு, காஞ்ச மிளகாலாம் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் இதை நான் சேர்த்துக்கிட்டேன். நல்லாவே உங்கள் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றிடாதீங்க, தண்ணி ஊற்றாமல் அரைங்க. இப்போ வந்து மூடி போட்டு நல்லா மையாக அரைச்சிடலாம். அரைச்சதுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு தாளிப்பு தேவைப்படும். ஸோ தாளிப்புக்காக நான் வந்து எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு ஒன்றாவே சேர்த்து வச்சுருக்கேன். ஸோ அதையே இதோடு சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை போட்டு நம்ம அரைச்சி வச்சுக்கிற இந்த சட்னியை ஊற்றிட்டு தோசையோட சுட சுட சர்வ் பண்ணோம்னா ரொம்ப அருமையாக ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிளான சட்னி தான். கண்டிப்பாக என் சேனல் உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. பாய் பாய்.